Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை வருடப்பிறப்பு. அதனால் நான் இன்றைக்கி வாசலில் கோலம் போடுறேன். ரொம்ப பெரிய கோலம்லாம் இல்லை, ஒரு சின்ன கோலம் தான். எட்டு புள்ளி நேர் புள்ளி எட்டு புள்ளி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம நேர் புள்ளினாவே ரெண்டு பக்கமும் கேப் விட்டு விட்டு நம்ம வைக்கணும். இப்போ எட்டு புள்ளி வச்சுட்டு ரெண்டு வரிசை வச்சுட்டு ரெண்டில் நிப்பாட்டியிருக்கேன். இப்போது இது வந்து ஒன்றும் இல்லை, நானாகவே இது வரைஞ்ச மாதிரி தான். இது சும்மா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணேன். இது இப்போது இந்த ரெண்டு புள்ளி இருக்குல்ல, இந்த வரிசையில் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது நேர்கோடாகவும் போடலாம், இந்த மாதிரி வளைச்சியும் போட்டோம்னா வளைச்சி போட்டால் கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது இதில் வந்து இந்த ரெண்டு புள்ளி, இந்த சைடில் இருக்கிற ரெண்டு புள்ளியும் விட்டுட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நடுவில் ரெண்டு புள்ளி நிற்கிற மாதிரி ஒரு வளைவு மாதிரி போட்டுக்கலாம். கேப் விட்டுட்டு போடணும். இப்போது இதில் நம்ம என்ன டிசைன்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நான் சும்மா ஒரு அப்படியே சுற்றி சுற்றி அது புள்ளியே நம்ம வைக்காமே போட்டோம்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இது என்ன கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். இது பாருங்க, இந்த மாதிரி போட்டிருக்கிறேன் நான். இதை சுற்றி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கிறேன். நம்ம என்ன டிசைன்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். மேலே வந்து ஒரு தாமரை மாதிரி மூணு புள்ளிக்கு தாமரை மாதிரி போட்டிருக்கேன். இப்போ நடுவில் வந்து கலர் கொடுக்குறேன். என்ன கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு கொடுத்துக்கலாம். நடுவில் கலர் கொடுத்துட்டு ஃபுல்லாக கலர் கொடுத்துடணும். கொடுத்துட்டு மேலே தாமரைக்கு வந்து ரோஸ் கலர் கொடுக்கணும். இங்கே வந்து நான் ப்ளூ கலர் கொடுக்குறேன் நடுவில். ஏன்னா அங்கே வந்து எழுதணும், சித்திரை வருடப்பிறப்புன்னு எழுதணும். அதனால் வந்து இங்கே ப்ளூ கலர் கொடுக்கலாம். அப்புறம் பச்சை கலர் பச்சை கலர் கொடுக்குறேன். கீழே வந்து இலை மாதிரி. இது நம்மளாக வரைஞ்சிக்கிறது தான். நம்ம ஏதாவது ஒரு டிசைன்ஸ் போட்டு வரைஞ்சிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இதில் ஃபுல்லாக கலர் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே வந்து தாமரைப்பூ மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே விளக்கு மாதிரி, அது ஒரு ரெண்டு புள்ளி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுல்ல, அதில் நம்ம வந்து நம்மளே வரைஞ்சிக்கலாம். விளக்கு மாதிரி வரைஞ்சிட்டு சித்திரை வருட பிறப்புன்னு நான் எழுதியிருக்கிறேன். இந்த கேப்பில் நடுவில் எழுதியிருக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் எழுதிக்கலாம். நமக்கு எப்போ எது வேணாலும் எழுதிக்கலாம். ஒவ்வொரு பண்டிகை அப்பையும் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நடுவில் கேப்பில் எழுதிக்கலாம். எல்லா பண்டிகைக்குமே இந்த மாதிரி நம்ம கோலம் போட்டுக்கிறது எப்போதுமே வந்து ஒரு பூக்கோலம் போடணும். ஒரு பண்டிகைனாவே ஒரு தாமரை பூ அந்த மாதிரி இருக்கிறது, ஒரு விளக்கு போடுறது நல்லது. இந்த கோலம்லாம் போட்டுட்டு நம்ம சித்திரை வருஷ பிறப்புக்கு வடை, பாயாசம், சாம்பார், காய்கறி, பச்சடி எல்லாம் செஞ்சு இன்றைக்கி நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். இந்த சித்திரை மாதத்தில் வந்து எல்லா வளமும் நலமும் பெறணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சித்திரை வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.